ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு எண்பதாவது தசகம் பாராயணம். இப்போ கிருஷ்ண பரமாத்மா வாழ்க்கையில அடுத்து திருமணத்திற்கு அடுத்து என்ன நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி பாக்குற தசகம் தான் இது. இப்போ கிருஷ்ண பரமாத்மா வாழ்க்கையில ஒரே திருமண வைபவம் தான். ஸ்ரீ ருக்மணி தேவிய மணந்து துவாரகையில இனிதா வாழ்ந்துட்டு வர்ற கிருஷ்ணர் அடுத்து இன்னும் இரண்டு தேவிமார்களை மணம் கொள்ள போறாரு. அதற்கான நிகழ்வுகளும் நடக்க போது அதைத்தான் இந்த தசகத்துல பார்க்க போறோம். பட்டத்திரிகள் எப்பவும் போல ஆரம்பிக்கிறாரு. நீங்க உங்க கண் முன்னாடி காட்சிகளை கொண்டு வாங்க. அங்க பட்டத்திரி மண்டபத்துல குருவாயூர்ல குருவாயூரப்பனை நோக்கி அவரு அந்த தசகத்தை ஒவ்வொரு ஸ்லோகமா சொல்ல போறாரு. அதற்கு குருவாயூரப்பன் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஆம் சத்தியம் என்று சொல்லி அதை ஆமோதிக்க போறாரு. பகவானே குருவாயூரப்பா, சூரியனை துதித்து வேண்டி சத்ரஜித் அப்படிங்கிற யாதவன் தெய்வீக சக்தி படைத்த ஷ்யமந்தகம் அப்படிங்கிற மணிய சூரியன் கிட்ட இருந்து வாங்கியிருந்தான். நீங்க அத அரசுடைமையாக்க எண்ணி அந்த மணிய கேட்டீங்க. நீங்க பேராசை கொண்டுதான் அதை கேக்குறீங்கன்னு நினைச்சிட்டு சத்ரஜித்துக்கு அதை உங்ககிட்ட கொடுக்க மனசில்ல. எந்த பொருளும் ஒரு நல்ல காரியத்துக்காக உபயோகப்படுத்தினா தவறில்லை. ஆனா இந்த ஒரு மணி, இந்த மணி ஒரு நாளைக்கு வச்சிருக்காங்க, யாருக்கு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அறுநூறு கிலோ தங்கம் கொடுக்குமா. அப்படிப்பட்ட அந்த விலை உயர்ந்த அந்த மணி ஒரு தனி ஒருவன் கிட்ட இருந்தா அது ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் குருவாயூரப்பா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நீங்க அந்த மணியை கேட்டீங்க போல. ஆனா அப்படி அவன்கிட்ட அந்த மணி இருந்தா அவனுக்கு நிறைய செல்வம் சேர்ந்தா நிறைய பாதுகாப்பு கொடுக்க வேண்டி வரும், அதனால அரசுக்கு பெரிய தலைவலியா இருக்கும்னு நினைச்சு கேட்டீங்க போல. உங்களோட தந்திரத்தை யாருதான் அறிஞ்சுக்க முடியும்? ஆனா அதை புரிஞ்சுக்காத அந்த சத்ரஜித் அதை கொடுக்க மனசில்லாம அந்த மணியை எடுத்து தன்னோட தம்பியான பிரசேனன் கழுத்துல போட்டு, நீ இதை எங்கேயாவது கொண்டுட்டு போ, சில நாட்களுக்கு அப்புறம் நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னான். இத கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு பிரசேனனும் வேட்டையாட காட்டுக்கு போனான். அந்த மணியோட ஒளியை பார்த்த ஒரு சிங்கம் அதை மாமிசம்னு நினைச்சு மயங்கி அவனை கொன்னுடுச்சு. இப்போ அந்த குதிரையும் பிரசேனையும் கொண்ட அந்த சிங்கம் அந்த மணியை எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தது. அப்போ கரடியோட தலைவனான ஜாம்பவான் அந்த சிங்கத்தை கொன்று அந்த மணியை அபகரிச்சிட்டாரு. இப்போ அந்த மணிய தன்னோட மகளான ஜாம்பவதி கிட்ட கொடுத்து தன்னோட மகன் விளையாடுறதுக்காக கொடுக்க சொன்னாரு. இப்போ அந்த ஜாம்பவதியும் தன்னோட தம்பி சுகுமாரன் விளையாடுற அந்த தொட்டில்ல அதை மணியா கட்டி விட்டு அதோட ஒளியை பார்த்து விளையாட விட்டுட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்கிற நேரத்துல அந்த சத்ரஜித் தன்னோட தம்பி பிரசேனன் திரும்பி வராததுனால அந்த மணி குருவாயூரப்பா உங்களால அபகரிக்கப்பட்டதுன்னு நினைச்சிட்டு அத செய்திய எல்லாருக்கும் பரவி விட்டுட்டு இருந்தான். எந்த ஒரு சின்ன கோல் சொல்ற செய்தியா இருந்தாலும் அது ஒரு பெரிய தலைவர் மேல சொல்லப்பட்டா அது ரொம்பவும் பிரசித்தமாயிடும். நற்குணங்கள் படைத்த ஒருவரோட ஒரு சிறு குற்றம் கூட பொதுமக்களுக்கு ரொம்ப அமுதம் போல இருக்குமா. அதே மாதிரி நற்குணம் படைத்தோனின் ஒரு சிறிய தவறை கூட பெரிதாக நினைத்து அதை பேசி பேசி பெருமகிழ்ச்சி கொள்வர் கயவர்கள். அது அவங்களுக்கு அமுது உண்றதை போல ரொம்பவும் சிறப்பா இருக்குமா. அந்த மாதிரி உங்களை பத்தி எட்டு திக்கும் செய்தியை பரவ விட்டுட்டு ரொம்பவும் இன்பமா இருந்தாரு சத்ரஜித். இதை தெரிஞ்ச நீங்க இதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்க உறவினர்கள்லாம் அழைச்சிட்டு நீங்க மணியை தேடி புறப்பட்டீங்க. இப்போ வனத்துக்கு போன நீங்க பிரசேனனும் சிங்கமும் இறந்து கிடப்பதை பார்த்து அங்க அந்த பிரசேனனை கொன்னது சிங்கம்னு உறுதி பண்ணிட்டு சிங்கத்தை கொன்னது கரடின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க குகையை நோக்கி நடந்தீங்க. அங்க ஜாம்பவான் அப்படிங்கிற ஒரு கரடி தலைவன், அதுவும் முதியதான ஒரு கரடி வசித்து வந்தது. இந்த கரடி ஜாம்பவான் தான் வாமன அவதாரத்துல வாமன மூர்த்தி திருவிக்கிரமனா உயர்ந்து நின்ற சமயத்துல அவரை துதி செய்யறதுக்காக சுத்தி சுத்தி வந்த அந்த ஜாம்பவான். இரண்டாவது ஸ்ரீ ராம அவதாரத்துல எல்லா நிலையிலையும் கூடவே இருந்து அனுமனுக்கு தன்னோட முழு சப்போர்ட்டையும் கொடுத்தது இந்த ஜாம்பவான் தான். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த கிருஷ்ண அவதாரத்துல தன்னோட மகளான ஜாம்பவதிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு பட்சத்துல ஸ்ரீ கிருஷ்ணரை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறதும் இந்த முதிய கரடி ஜாம்பவான் தான். இப்போ இந்த முதியவரான ஜாம்பவானுக்கு உங்களை அடையாளமே தெரியல. முகுந்தனான பகவானை அடைக்கலம் பற்றிய என்னையே நீ எதிர்க்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட உங்களை நோக்கி வந்தாரு. அவரு ஸ்ரீ ராமபிரானை துதிச்சுக்கிட்டே வந்தாரு. பிரபுவே, ஸ்ரீ ரகுகுலத்து பிள்ளாய், ஸ்ரீ ஹரியே நீ நியூடேலி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி ஸ்ரீ ராமபிரான் நீ நல்லா வாழு அப்படின்னு சொல்லிட்டே கிருஷ்ண பரமாத்மா உங்களை தன்னோட முஷ்டிய வச்சு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டே இருந்தாரு. அந்த குத்துறது கூட உங்களுக்கு பூஜையா இருந்ததாம். ஏன்னா அவர் வாயால ராமரோட புகழ பாடுறாரு, கையால உங்களை குத்துறாரு. அதனால அதை பூஜைன்னு நீங்க நினைச்சு ஏத்துக்கிட்டீங்களாம். பகவான் கிட்ட அன்பு கொண்டு எதை செஞ்சாலும் அதை பகவான் ஏத்துப்பாரு அப்படிங்கிறது உண்மைதானே? பெரும் பூசனை என்று ஏற்றார் அன்பின் எளிவந்த பிரான் அப்படின்னு சொல்றது ஒரு நாயனார். இது மாதிரி அவர் குத்திக்கிட்டே இருக்கும்போது பகவான் ஸ்ரீ ராமனே நீங்க தான் அப்படின்னு ஒரு தடவை அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ தன்னோட பெண்ணான ஜாம்பவதியையும் அந்த ஷ்யமந்தக மணியையும் உங்ககிட்டே கொடுத்துட்டாரு. நீங்க அதை வாங்கிக்கிட்டு ஜாம்பவானுக்கு அருள் வார்த்தை சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நீங்க அந்த மணியை எடுத்துட்டு போய் சத்ரஜித் கிட்ட கொடுத்தீங்க.
ஜாம்பவான் உங்களுக்கு ஜாம்பவதியை திருமணம் செஞ்சு கொடுத்ததும் அந்த மணியை மறுபடியும் உங்களுக்கு கொடுத்ததும் தெரிஞ்ச சத்ரஜித் தலை குனிந்தான். ஏன்னா அவன் நீங்க தான் மணியை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இருந்தான் இல்லையா? இதனால அவன் முதல்லயே சததன்வா அப்படிங்கிற மன்னனுக்கு தன்னோட பெண்ணை அளிப்பதாக கூறியிருந்தான். இப்போ நாணத்தினால அசையும் கண் படைத்த தன்னோட பெண் சத்யபாமைய ஷ்யமந்தக மணியோட உங்களுக்கு கொடுத்தான். எவராலும் அறிய முடியாத உள்ளம் படைத்த நீங்க விரும்பிய பயனான சத்யபாமாவை பெற்ற மகிழ்ச்சியோட அந்த மணியை திருப்பி சத்ரஜித் கிட்டேயே கொடுத்துட்டீங்க. இப்போ நாணமிக்க அந்த சத்யபாமாவை நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா அவளை அந்த துவாரகையில வச்சிருந்தீங்க. இந்த நேரத்துலதான் உங்களோட அத்தை குந்தியோட மக்கள் பாண்டவர்கள் அரக்க மாளிகையில தீயில வெந்து மாண்டாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டு நீங்க அங்க போனீங்க, அதாவது அஸ்தினாபுரத்துக்கு போனீங்க. அப்போ அக்ரூரர், கிருத்தவர்மா அப்புறம் இவங்களோட பேச்சை கேட்டு சததன்வா அப்படிங்கிற அந்த மன்னன் சத்ரஜித்தை கொன்று மணியை அபகரிச்சுட்டு போயிட்டான். தந்தையோட மரணத்தினால ரொம்ப துயரம் அடைந்த உங்களோட மனைவியான சத்யபாமை அஸ்தினாபுரம் வந்தாங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அதை கேட்டு நீங்க மீண்டும் துவாரகை வந்து சததன்வாவை கொன்று அவளை மகிழ்விச்சிங்க. இதை பார்த்த பலராமர் இந்த சியமந்தக மணினால நிறைய குழப்பங்கள் ஏற்படுறதை பார்த்துட்டு இதுல யாரு சொல்றது உண்மை அப்படின்னு தெரியாம அவருக்கு அங்க துவாரகையில இருக்க பிடிக்காம அவரு நிறைய சந்தேகங்களோட தன்னோட இருப்பிடம் விட்டு அவரு மிதிலைக்கு போயிட்டாரு. அங்க போய் கொஞ்ச நாள் வசிக்கும் போது திருதராஷ்டிரோட மகனான துரியோதனனுக்கு கதாயுத பயிற்சியும் அளிச்சாரு. பகவானே குருவாயூரப்பா, உங்க விருப்பப்படியே தான் இங்க அக்ரூரர் உங்க மேல காரணம் இல்லாம குற்றம் சுமத்திய நன்னடத்தை இல்லாத சத்ரஜித்துக்கு மரணம் நேரும்படி செஞ்சாரு. அக்ரூரருக்கு மென்மேலும் செல்வத்தை பெருக்கவே அவர்கிட்ட இருந்து ஷ்யமந்தகமணியை நீங்க திருப்பி வாங்கிக்கவே இல்லை. ஏன்னா முன்னாடி சததன்வா தான் அந்த மணியை அபகரிச்சான். ஆனா அத அக்ரூரர் கிருத்தவர்மாவோட திட்டத்தினாலதான் அவன் சத்ரஜித்தை கொன்னான். அதனால அந்த மணியை அக்ரூரர் கிட்ட கொடுத்துட்டான். இப்ப அந்த அக்ரூரர் அந்த மணியை எடுத்துக்கிட்டு பலராமர் எப்ப மிதிலைக்கு போனாரோ அதே நேரம் அவரு காசிக்கு போயிட்டாரு. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும் போதுதான் அங்க ஒரே குழப்பம், யார்கிட்ட மணி இருக்குன்றதே தெரியல. அப்ப ஒரு நேரத்துல கிருஷ்ண பரமாத்மா நீங்க பலராமர் திருப்பி வந்த உடனே எல்லாரையும் அரண்மனையில கூட்டி அக்ரூரையும் அழைத்து அந்த மணி யார்கிட்ட இருக்குன்னு நிரூபிச்சீங்க. இப்போ நீங்க மறுபடியும் அக்ரூர் கிட்ட இருந்து மணியை வாங்கிக்கவே இல்லை. ஏன்னா அவரு காசியில அந்த மணியை யாகம் செய்யறதுக்கும் நல்ல முறையில அடுத்தவங்களுக்கு தானம் செய்யறதுக்கும் உபயோகிச்சுட்டு வந்தாரு. அந்த நடத்தை மறுபடியும் தொடரணும்னு சொல்லிட்டு நீங்க அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கவே இல்லை. ஆனா அக்ரூரரோ தங்களிடம் உறுதியான பக்தி கொண்டவர் இல்லையா? அப்படி இருக்கும்போது சத்ரஜித்தை கொல்ல வேண்டும் அப்படிங்கிற தீய எண்ணம் அவருக்கு எப்படி வந்தது?
நானும் ஞானி, நான் ரொம்ப சாந்தி உடையவன் அப்படின்னு நினைச்சு ரொம்ப இருமாப்பு கொண்டு அப்படி செருக்கோட இருந்தாரு அக்ரூரர். அந்த செருக்க போக்குறதுக்கு தான் நீங்க அவருக்கு அந்த தீய எண்ணம் வர வச்சு அவரை கூனி குறுக செஞ்சீங்க போல. இப்ப அவரு அந்த கூனி குறுகுறதுனால தன்னோட உள்ளத்துல அந்த குற்ற உணர்ச்சினால இருந்தாரு. இப்போ அவர்கிட்ட நீங்க சொன்னீங்க, இதையெல்லாம் நான் மன்னிச்சுட்டேன், இப்ப இந்த மணியை வச்சுக்கிட்டு நீ நல்ல காரியங்கள் செய்யின்னு சொல்லிட்டு அவருக்கு அருளாசி வழங்குனீங்க. இப்போ சத்ரஜித் இறந்ததுனால பயம் கொண்ட அக்ரூரர் கிருத்தவர்மா கிட்ட ஓடி ஒளிஞ்சாரு. நீங்க அவரை மறுபடியும் வரவழைச்சு சததன்மாவால் ஷ்யமந்தகமணி அவர்கிட்ட இருந்தது இல்லையா, அத மறுபடியும் நீங்க வெளிப்படையா சொல்லி அவரை நல்ல செயல்கள் தொடர சொல்லி சொன்னீங்க. இப்போ இந்த மணி இருக்க இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு எல்லா பிரச்சனையும் முடிச்சு நீங்க சத்யபாமா கூட நல்லபடியா வாழ்ந்து வந்தீங்க. இப்படி இருந்த நீங்க என்ன நோய்க்கூட்டங்கள்ல இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. இதுல பட்டதிரிகள் முக்கியமா இன்னொரு வேண்டுதல் வைக்கிறாரு, பழிச்சொல் அப்படின்னு. இந்த தசகம் பூர்ணமா பழிச்சொல் தான் வந்திருக்கும். கிருஷ்ணன் மேல பழிச்சொல் இருக்கு. பெரிய பெரிய கடவுளான அந்த பெருமாள் மேலேயே பழிச்சொல் இருந்தா வேற யார் மேலதான் வராது. அந்த பழிச்சொல் நீங்கிறதுக்கு அந்த பெருமாள் தன்னையே நிரூபிக்க வேண்டியதா போயிடுச்சு. இந்த தசகத்தை முழுசா தியானமா சொல்றவங்க பழிச்சொல்ல இருந்து நீங்க பெறுவாங்கன்றது ஒரு ஐதீகம். பட்டதிரிகளும் இந்த மாதிரி பழிச்சொல் என் மேல அண்டாம நீ தான் என்னை காக்கணும் குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லி இந்த தசகத்துல தன்னோட நோய் நீங்கிறதுக்கான வேண்டுதலை வச்சு பழிச்சொல் என்றுமே வரக்கூடாது அப்படிங்கிற வேண்டுதலை வச்சு முடிக்கிறாரு. நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவஸ்தம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.